என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 10ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு இருதயத்தை திறத்தல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் வசனங்கள் 11-19 வரை. பவுல் சொல்லியவற்றை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அப்போஸ்தலர் 16:14. பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலின்படி பவுல் மக்கெதோனியா நாடுகளில் ஒன்றிற்கு தலைநகரான பிலிப்பு பட்டணத்திற்கு வருகிறார். அங்கே அதிகமான ரோமர் குடியிருக்கின்றனர். இந்நகரில் நடந்த ஒரு சில நிகழ்வுகளை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். லீதியாள், இவள் இரத்தாம்பர துணிமணிகளை விற்கும் வியாபாரி. எனவே செல்வ செழிப்புள்ளவளாய் இருந்திருக்கக்கூடும். பிலிப்பு பட்டணத்தில் ஜெப ஆலயம் இல்லாதிருந்திருக்கலாம். அதனால்தான் ஓர் ஆற்றின் அருகே வழக்கமாய் கூடி ஜெபித்திருக்கிறார்கள். ஒரு ஜெப ஆலயத்தை உருவாக்க குறைந்தது 10 யூதர்களாவது இருக்க வேண்டும். அந்த சமயத்தில் அப்படி இல்லாததால் அவ்வூர் மக்கள் ஆற்றங்கரையில் கூடி ஜெபித்திருக்கலாம். இந்த லீதியாள் தேவனை வணங்குகிறவள். இவள் இப்போது பவுலின் மூலம் தேவனுடைய ஒரே பேரான கிறிஸ்துவை குறித்து அறிகிறாள். பவுல் சொன்னதை கவனித்து கேட்டு அதை ஏற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். கர்த்தர் நம் உள்ளத்திலும் இருந்தால் நற்செய்தியை, திருமறை கருத்துக்களை புரிந்து கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் அதன்படி நடப்பதும் எளிது. லீதியாள் வருந்தி கேட்டுக்கொண்டதால் பவுல் அவளுடைய இல்லத்தில் தங்குகிறார். சுனேமியாளின் இல்லத்தில் எலிசா தங்கியது போல. குறி சொல்கிற பெண். இந்த அதிகாரத்தில் நாம் சந்தித்த இரண்டாவது பெண் இவள். முதல் பெண்ணான லீதியாள் தேவனை வணங்குகிறவள். குறி சொல்கிற இவளோ அசுத்த ஆவியை உடையவள். அசுத்த ஆவி மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கிற்றாம். இன்றும் அப்படி நடக்கிறதா என்று சிந்தியுங்கள். அது உண்மைதான் என்று புரிந்து கொள்வீர்கள். ஏனெனில் அசுத்த ஆவிக்கு தேவனையும் தேவகுமாரனையும் அடையாளம் கண்டு கொள்ளும் அறிவு உண்டு. இதை லேகியோன் சம்பவத்திலேயே நாம் அறிந்திருக்கிறோம். இவள் பவுல், லூக்கா ஆகியோரை பார்த்து ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். என்ன பயன்? ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளாத அசுத்த ஆவியுடையோர் எத்தனை சத்தமிட்டும் பயனில்லை. பவுல் அந்த அசுத்த ஆவியை துரத்தியதால் சிறையில் அடைக்கப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலின்படி வந்த பட்டணத்தில் ஏன் இப்படி ஆயிற்று? சில நன்மையான காரியங்கள் தடைபடும்போது ஏன் ஏன் என்ற கேள்விகள் எழுகின்றன. உடனே பதில் கிடைப்பதில்லை. ஆனால் நாம் சரியானபடி தேவனுடைய வழியில் நடக்கிறோமா என்று நிச்சயித்து கொண்டால் போதும். நன்மையானவற்றிற்காக இருதயத்தை திறப்பவரும் தீமையானவற்றிற்காக இருதயத்தை மூடுபவரும் கர்த்தரே. இதை புரிந்து கொண்டு அவரை வணங்க வேண்டும். நன்மையானவற்றிற்காக இருதயத்தை திறப்பவரும் தீமையானவற்றிற்காக இருதயத்தை மூடுபவரும் கர்த்தரே. இதை புரிந்து கொண்டு அவரை வணங்க வேண்டும். ஜெபம். தேவனே, என் இதயத்திலும் என் இல்லத்திலும் உம்மை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன். உம்மை வெறுமனே அறிக்கை செய்து விட்டுவிடாதிருக்க அருள் புரியும். ஆமேன்.